வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது சலோமி. முதலில் தலைப்புச் செய்திகள். கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் மோடி தியானம். கடலுக்கு நடுவே 3 நாள் தவம் மேற்கொள்ளும் நிலையில் உச்சக்கட்ட பாதுகாப்பு. நாட்டின் முக்கிய பிரச்சினைகளிலிருந்து மக்களை திசை திருப்ப பாஜகவும் பிரதமர் மோடியும் முயற்சி. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. நமது மரபணுவிலேயே சனாதன தர்மம் நிறைந்துள்ளது. சனாதனத்தை வெகு விமர்சையாக கொண்டாடும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று ஆளுநர் RN Ravi பேச்சு. தமிழகத்தில் 20,322 அரசு பள்ளிகளில் இணைய வசதி. 519 கோடி செலவில் நவீன ஆய்வகங்கள், ஸ்மார்ட் வகுப்பறைகள் அமைப்பு. அரசு பணி தேர்வுகளில் தமிழ் மொழித்தாளில் 40% மதிப்பெண் பெற்றால் மட்டுமே பொது அறிவு, திறன் அறிவு தேர்வு மதிப்பீடு. தமிழக அரசின் அரசாணையை உறுதி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். புதுச்சேரியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு ஜூன் 12ஆம் தேதி வரை விடுமுறை நீட்டிப்பு. வெயில் தாக்கம் எதிரொலியாக பள்ளிக் கல்வித்துறை அறிவிப்பு. ஆபாச வீடியோ விவகாரத்தில் வெளிநாட்டில் பதுங்கிய பிரஜ்வல் ரேவண்ணா இந்தியா திரும்பினார். பெங்களூரு விமான நிலையத்தில் கைது செய்த காவல்துறை. தமிழ்நாட்டில் வரும் 1ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு. தென் தமிழகத்தின் சில பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். நமது விருந்தோம்பல் குணத்தால் நமது மரபணுவிலேயே சனாதன தர்மம் நிறைந்துள்ளது என்று தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார். சிக்கிம் மற்றும் கோவா மாநிலம் உருவான தினம் சென்னை ஆளுநர் மாளிகையில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் RN Ravi, இந்தியாவைப் போல பல கலாச்சாரம் கொண்ட நாடு எங்கும் இல்லை என்றும், இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் திருவிழாதான் என்றும் கூறினார். நமது விருந்தோம்பல் குணத்தால் நமது மரபணுவிலேயே சனாதன தர்மம் நிறைந்துள்ளது என்றும், அதை மறைக்கும் காரணிகள் ஒரு நாள் துடை தெரியப்படும் என்றும் அவர் கூறினார். சனாதனத்தை வெகு விமர்சையாக கொண்டாடும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் அவர் கூறினார். 3 நாட்கள் பயணமாக குமரி வந்துள்ள பிரதமர் மோடி பகவதி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். விமானம் மூலம் திருவனந்தபுரம் வந்த பிரதமர் மோடி அங்கிருந்த ஹெலிகாப்டரில் கன்னியாகுமரி வந்தடைந்தார். பின்னர் கார் மூலமாக பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்றார். அப்போது கையசைத்து பொதுமக்கள் உற்சாகமாக வரவேற்றனர். தொடர்ந்து பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்ற பிரதமர் மோடி அங்கு சாமி தரிசனம் செய்து பூஜையில் பங்கேற்றார். தொடர்ந்து அங்கிருந்து புறப்பட்ட பிரதமர் மோடி படகு மூலம் விவேகானந்தர் நினைவு மண்டபம் வந்தடைந்தார். அங்குள்ள தியான மண்டபத்தில் தனது தியானத்தை பிரதமர் மோடி தொடங்கியுள்ளார். ஊழலில் PhD பட்டம் பெற்றது காங்கிரஸ் கட்சி என்றும், அதனுடன் இணைந்த மற்றொரு ஊழல் கட்சி ஆம் ஆத்மி என்றும் பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார். பஞ்சாப் மாநிலம் ஹோஷியார்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஊழலின் தாய் காங்கிரஸ் என்றும் 60 ஆண்டுகளாக காங்கிரஸ் பல ஊழல்களை செய்துள்ளதாகவும் பிரதமர் மோடி விமர்சித்தார்.
பூரி ஜெகநாதர் பிரதமர் மோடியின் பக்தர் என கூறி பாஜக ஒடிசாவில் உள்ள அனைவரையும் அவமதித்து விட்டதாக ராகுல்காந்தி எம்பி குற்றம் சாட்டினார். ஒடிசாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய அவர், பூரி ஜெகநாதர் பிரதமர் மோடியின் பக்தர் என்பதன் மூலம் அவர்களது மனங்களில் எவ்வளவு ஆணவம் உள்ளது என சாடினார். பூரி ஜெகநாதர் மோடியின் பக்தர் என கூறியதன் மூலம் ஒடிசாவில் உள்ள அனைவரையும் பாஜக அவமதித்து விட்டதாக விமர்சித்தார். நாட்டின் முக்கிய பிரச்சினைகளிலிருந்து பாஜகவும் பிரதமர் மோடியும் மக்களை திசை திருப்ப முயற்சிப்பதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சாதி மதத்தின் அடிப்படையில் வாக்கு சேகரிக்கக்கூடாது என தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருந்தும் 421 முறை கோவில், மசூதி மற்றும் பிரித்தாளும் விவகாரங்களை பிரதமர் மோடி பேசியிருப்பதாக குற்றம் சாட்டினார். கடந்த 15 நாட்களில் காங்கிரஸ் பெயரை 232 முறையும் தனது பெயரை 758 முறையும் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பேசியதாகவும், ஆனால் நாட்டில் நிலவும் வேலையில்லா திண்டாட்டம் குறித்து ஒருமுறை கூட பேசவில்லை என்றார். மக்களை திசை திருப்ப பாஜகவும் பிரதமர் மோடியும் எண்ணற்ற முயற்சிகளை மேற்கொண்டதாக தெரிவித்தார். பிரதமர் மோடி கோவிலுக்கு செல்வது எப்படி விதிமீறலாகும் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர் என்றும் அயோத்தி ராமர் கோவில் கட்டப்பட வேண்டும் என விரும்பியவர் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இதில் எப்படி கோயிலுக்கு போகிறது எப்படி வந்து ஒரு தேர்தல் விதிமீறலாக இருக்க முடியும்? ஏங்க, அரசியல் எதிர்க்கட்சிகள் ஏற்கனவே தோல்வி பயத்தில் இருக்கிறார்கள். அவங்க எதிர்க்கட்சிகள் வந்து எதையாவது சொல்லணுன்றதுக்காக எல்லா விஷயத்துலையுமே கருத்து சொல்லக்கூடாது. இது வந்து பிரதமர் அவர்கள் அவர் வந்து கோயிலுக்கு சென்று அவர் அங்கே தியானத்தில் இருப்பதை இது யாராலும் எப்படி தடுக்க முடியும்? மறைந்த தமிழக முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் தமிழகத்தில் எவ்வளவு ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டார்கள், எவ்வளவு கோயில்களை அவங்க வந்து புனரமைத்தார்கள், எவ்வளவு கோயில்களை அவர் வந்து கும்பாபிஷேகம் செய்தார்கள், எத்தனை கோயில்களுக்கு அவங்க விசிட் செய்தார்கள் என்பது நமக்கு எல்லாம் தெரியும். அம்மா அவர்கள் ஆர்டிகல் 370 வந்து ஆதரித்து பேசியிருக்கிறார்கள். அம்மா அவர்கள் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அம்மா அவர்கள் பல ஆலயங்களை புனரமைத்திருக்கிறார்கள் என்பது நாம் அனைவருக்கும் அறிந்தது. இதெல்லாம் எதுக்கு ஆதாரம்? அம்மா வந்து பேசுனது சட்டம் ராஜ்யசபாவில் குறிப்பில் இருக்குது, போய் எடுத்து பாருங்க போங்க.
பொறியியல் கல்லூரி மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் பதிவுக்கு கூடுதல் கால அவகாசம் வழங்கப்பட மாட்டாது என தொழில்நுட்ப கல்வி ஆணையர் வீரராகவராவ் தெரிவித்துள்ளார். Thanthi TVக்கு பேட்டியளித்த அவர், ஆன்லைன் பதிவுக்கு ஜூன் 6ஆம் தேதியை கடைசி நாள் என்று கூறினார். பொறியியல் கல்லூரி சேர்க்கைக்கு இதுவரை 2.25 லட்சம் மாணவ மாணவிகள் பதிவு செய்திருப்பதாகவும் ஜூலை 10ஆம் தேதி ரேங்க் லிஸ்ட் வெளியிடப்படும் என்றும் வீரராகவராவ் தெரிவித்தார். பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் பணிகளில் 3192 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் சென்னையில் தொடங்கியது. கணக்கு மற்றும் புவியியல் பாடங்களுக்கு சேத்துப்பட்டு கிறிஸ்துவ மேல்நிலைப் பள்ளியிலும், தாவரவியல் பாடத்திற்கு விருகம்பாக்கம் ஜெயகோபால் கரோடியா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும், விலங்கியல் பாடத்திற்கு அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் சான்றிதழ் சரிபார்ப்பு பணி நடைபெற்று வருகிறது. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பிறகு இறுதிக்கட்ட தேர்வு பட்டியல் வெளியிடப்பட்டு ஜூன் மாதத்திற்குள் புதிய ஆசிரியர்கள் அனைவரும் பணி நியமனம் செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழகத்தில் மொத்தமுள்ள 37,553 அரசு பள்ளிகளில் 20,332 பள்ளிகளில் இணைய வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. அரசு பள்ளிகளில் 8,180 உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் 519 கோடியே 73 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. 22,931 பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகள் 45 கோடியே 32 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் 46,12,742 மாணவர்கள் பயன்பெறுவார்கள் என்று தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கான கோடை விடுமுறை ஜூன் 12ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வெயிலின் காரணமாக விடுமுறையை நீட்டித்து புதுச்சேரி பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் வரும் நாட்களில் அதிக வெப்பம் மற்றும் வெப்ப அலை வீசக்கூடும் என சுகாதாரத்துறை அறிவுறுத்தியதின் பேரில் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அரசு பணிக்கான தேர்வுகளில் தமிழ் தேர்வில் 40% மதிப்பெண்கள் பெற்றால் மட்டுமே பொது அறிவு மதிப்பீடு செய்யப்படும் என்ற தமிழக அரசின் அரசாணையை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. இந்த வழக்கு நீதிபதிகள் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ் மொழித்தாள் தேர்வில் 40% மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று மட்டுமே அரசு கூறுகிறதே தவிர 100% மதிப்பெண்கள் பெற வேண்டும் என வற்புறுத்தவில்லை என தெரிவித்தார். எனவே அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாது என்று கூறி வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். சென்னை எழும்பூர் விழுப்புரம் மார்க்கத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள பராமரிப்பு பணிகள் காரணமாக மே 31 மற்றும் ஜூன் 4 ஆகிய தேதிகளில் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே ரயில் போக்குவரத்து ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி காலை 9:30 மணி முதல் சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு வரை இயக்கப்படும் புறநகர் மின்சார ரயில்கள் சிங்கப்பெருமாள் கோவில் வரை மட்டுமே செல்லும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல மறுமார்க்கத்தில் காலை 11:30 மணி முதல் செங்கல்பட்டிலிருந்து சென்னை கடற்கரை வரை இயக்கப்படும் புறநகர் ரயில்களும் சிங்கப்பெருமாள் கோவில் வரை மட்டுமே இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மஞ்சளார் அணையின் நீர்மட்டம் 51 அடியை எட்டியது. இதனால் மஞ்சளார் ஆற்றங்கரையோர தேவதானப்பட்டி, கெங்குவார்பட்டி, ஜி கள்ளுப்பட்டி மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் தும்மலப்பட்டி, ஊத்தங்கல், புதுப்பட்டி, வத்தலகுண்டு ஆகிய பகுதிகளுக்கு பொதுப்பணித்துறையினர் முதல்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மருத்துவமனைகளில் பணம் செலுத்தாமல் சிகிச்சை பெறுவதற்கான ஒப்புதலை மருத்துவ காப்பீட்டு நிறுவனங்கள் 1 மணி நேரத்தில் அளிக்க வேண்டும் என்று IRDAI ஆணையிட்டுள்ளது. நோயாளியை டிஸ்சார்ஜ் செய்ய மருத்துவமனை அறிக்கை அனுப்பிய பின் 3 மணி நேரத்திற்குள் காப்பீட்டு நிறுவனங்கள் அதை பரிசீலித்து இறுதி அங்கீகாரம் அளிக்க வேண்டும் என்று கூறியுள்ளது. திருநங்கைகளுக்கான உலக அழகி இறுதிப் போட்டிக்கு நாகையை சேர்ந்த திருநங்கை ரஃபியா தேர்வாகி தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்த்துள்ளார். நாகை நாகூரை சேர்ந்த விவசாயி முத்துகிருஷ்ணன் தமிழரசி தம்பதிக்கு பிறந்த திருநங்கை ரஃபியா பெங்களூருவில் அழகுக்கலை படிப்பு படித்து பல்வேறு மொழிகளை கற்றுக்கொண்டார். 2018 பூனேவில் மிஸ் பூனேவாக வாகை சூடிய ரஃபியா தொடர்ந்து பல திருநங்கைகளுக்கான அழகு போட்டிகளில் வெற்றி பெற்றதுடன் மிஸ் இந்தியா அழகி போட்டியிலும் மகுடம் சூடி மிளிர்ந்தார். இதனிடையே நவம்பர் மாதம் 28ஆம் தேதி ஜெய்ப்பூரில் நடைபெறவுள்ள திருநங்கைகளுக்கான உலக அழகி போட்டியில் பங்கேற்க ரஃபியாவிற்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது.
ஆபாச வீடியோ விவகாரத்தில் சிக்கி வெளிநாடு தப்பிய முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரன் பிரஜ்வல் ரேவண்ணா பெங்களூரு திரும்பிய நிலையில் விமான நிலையத்தில் வைத்து சிறப்பு விசாரணைக்குழு அதிகாரிகள் கைது செய்தனர். பெண்களை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்ததுடன் அதனை வீடியோ எடுத்து வைத்திருந்ததாக பிரஜ்வல் ரேவண்ணா மீது குற்றம் சாட்டப்பட்டது. ஏப்ரல் 26ஆம் தேதி ஆபாச வீடியோக்கள் வெளியான நிலையில் அன்றே பிரஜ்வல் ரேவண்ணா நாட்டை விட்டு வெளியேறினார். ப்ளூ கார்னர் நோட்டீஸ் வழங்கப்பட்ட நிலையில் அவரது தாத்தா தேவகவுடாவின் எச்சரிக்கைக்கு பிறகு மே 31ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுவேன் என பிரஜ்வல் வீடியோ வெளியிட்டிருந்தார். ஜெர்மனியின் முனிச் நகரில் தங்கியிருந்த ரேவண்ணா லுஃப்தான்சா விமானம் மூலம் அதிகாலையில் பெங்களூரு கெம்பேகவுடா சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தடைந்தார். 34 நாட்களுக்கு பிறகு நள்ளிரவில் நாடு திரும்பிய அவரை பெங்களூரு விமான நிலையத்தில் வைத்து சிறப்பு விசாரணைக்குழு அதிகாரிகள் கைது செய்தனர். ஜம்மு காஷ்மீரில் பேருந்து பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 22ஆக அதிகரித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸில் இருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு புகழ்பெற்ற ஷிவ்கோரி கோவிலுக்கு சென்ற பேருந்து ஜம்மு பூஞ்ச் நெடுஞ்சாலையில் அக்னூர் பகுதியில் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் சிக்கி 22 பயணிகள் உயிரிழந்தனர். 60க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். அவர்கள் மீட்கப்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரங்கல் தெரிவித்துள்ளார். இலங்கை யாழ்ப்பாணத்தில் தமிழர் நிலங்களை அபகரிக்கும் இலங்கை ராணுவத்தை கண்டித்து தமிழ் அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டன. சுழிபுரம் சவுக்கடி பகுதியில் தனியாருக்கு சொந்தமான 4 பரப்பு காணிகளை கடற்படையினர் பயன்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் முழக்கம் எழுப்பப்பட்டது. இதில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், காணியின் உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக் சார்பாக முன்னாள் IAS அதிகாரியான VK Pandian எல்லா முடிவுகளையும் எடுப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டும் நிலையில் அதை நவீன் பட்நாயக் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இது மிகவும் பழைய குற்றச்சாட்டு எனவும் இதில் எந்தவிதமான உண்மையும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தனக்கு உடல்நிலையில் எந்த பிரச்சனையும் இல்லை என தெரிவித்த நவீன் பட்நாயக் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதாக குறிப்பிட்டார். பிரதமர் மோடி வாக்குகளை சேகரிக்க இவ்வாறு பேசுவதாக சாடினார். கோவையை சேர்ந்த 8 வயது சிறுமி எவரெஸ்ட் சிகரம் ஏறி சாதனை படைத்துள்ளார். கோவை சரவணம்பட்டியை சேர்ந்த யாழினி என்ற 8 வயது சிறுமி இயற்கையால் ஈர்க்கப்பட்டதுடன் சாகசங்களை விரும்புபவராக இருந்துள்ளார். இதனை அறிந்த பெற்றோர்கள் சிறுமியை நீச்சல் வகுப்புகள், நடைபயிற்சி உள்ளிட்டவற்றிற்கு முறையாக பயிற்சி கொடுத்துள்ளனர். இதன் விளைவாக எவரெஸ்ட் சிகரம் ஏறும் குழுவில் இணைந்துள்ளார் சிறுமி யாழினி. ஃபெரட்ரிக் என்பவர் வழிநடத்திய குழுவுடன் பயணித்த சிறுமி கடல் மட்டத்திலிருந்து 5364 மீட்டர் உயரத்தில் உள்ள எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் வரை பயணம் செய்து சாதனை படைத்துள்ளார். மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச கராத்தே போட்டியில் சேலம் மாணவிகள் 29 தங்கப் பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளனர். சர்வதேச அளவிலான கராத்தே மற்றும் ஜூடோகா போட்டி மலேசியாவில் நடைபெற்றது. 11 நாடுகளைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்ற நிலையில் சேலத்தை சேர்ந்த 27 மாணவிகள் மற்றும் பெங்களூரை சேர்ந்த 6 மாணவிகள் என 33 பேர் கலந்து கொண்டனர். இதில் சேலம் மாணவிகள் ஒற்றையர் மற்றும் குழு கட் ஆஃப் பிரிவு போட்டிகளில் பங்கேற்று 29 தங்கம், 9 வெள்ளி மற்றும் 13 வெண்கலம் என மொத்தமாக 51 பதக்கங்களை வென்று நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்நிலையில் சேலம் திரும்பிய மாணவிகள் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர்.
தனக்கும் விராட் கோலிக்கும் இடையேயான உறவு குறித்து இந்த நாடு அறிந்து கொள்ள தேவையில்லை என காட்டமாக கௌதம் கம்பீர் பதிலளித்துள்ளார். தன்னைப்போல் விராட் கோலிக்கும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த உரிமை உண்டு என தெரிவித்துள்ள கம்பீர், தங்களின் உறவு இனி மக்களுக்கு மசாலா கண்டென்ட்டாக இருக்காது என்று கூறியிருக்கிறார். இந்திய அணியின் பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் தேர்ந்தெடுக்கப்படலாம் என்று பேசப்பட்டு வரும் நிலையில் நடந்து முடிந்த IPL தொடரில் விராட் கோலியை கட்டிப்பிடித்து கௌதம் கம்பீர் நட்பு பாராட்டியது ரசிகர்கள் பலராலும் ஆச்சரியமாக பேசப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 2023ஆம் ஆண்டிற்கான சிறந்த T20 வீரராக இந்தியாவின் சூரியகுமார் யாதவை சமீபத்தில் ICC அறிவித்திருந்தது. இந்நிலையில் சிறந்த T20 வீரருக்கான விருது மற்றும் தொப்பியை சூரியகுமார் யாதவிடம் ICC வழங்கியுள்ளது. ICC விருது மற்றும் தொப்பியுடன் எக்ஸ் தளத்தில் சூரியகுமார் யாதவ் புகைப்படம் பதிவிட்டுள்ளார். அதேபோல 2023ஆம் ஆண்டிற்கான ICC test அணியில் இந்தியாவின் ரவீந்திர ஜடேஜா இடம்பெற்றிருந்தார். இதற்கான தொப்பியை இந்திய அணியின் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஜடேஜா சிறந்த மனிதரிடமிருந்து சிறந்த தொப்பியை வாங்கியுள்ளதாக இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். நார்வே செஸ் தொடரின் மூன்றாவது சுற்றில் உலகின் நம்பர் 1 செஸ் வீரர் கார்ல்சனை இந்தியாவின் பிரக்ஞானந்தா வீழ்த்தி அசத்தியுள்ளார். முதல் சுற்றில் வெற்றியும் இரண்டாவது சுற்றில் தோல்வியும் அடைந்த பிரக்ஞானந்தா மூன்றாவது சுற்றில் கார்ல்சனை எதிர்கொண்டார். இதில் வெள்ளை காய்களை கொண்டு விளையாடிய பிரக்ஞானந்தா அபாரமாக செயல்பட்டு கார்ல்சனை வீழ்த்தினார். கிளாசிக்கல் முறையில் கார்ல்சனை பிரக்ஞானந்தா வீழ்த்துவது இதுவே முதன்முறையாகும். இந்த வெற்றியின் மூலம் 5.5 புள்ளிகளுடன் பிரக்ஞானந்தா முதலிடத்திற்கு முன்னேறினார். மகளிர் பிரிவு போட்டியில் பிரக்ஞானந்தாவின் சகோதரி வைஷாலி முதலிடம் வகிக்கிறார். தமிழ்நாட்டில் ஜூன் 1 முதல் 3ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் அந்த 3 நாட்களுக்கு தமிழ்நாட்டிற்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல கேரளாவில் ஜூன் 3ஆம் தேதி வரை கனமழை பெய்யக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் மோடி தியானம். கடலுக்கு நடுவே 3 நாள் தவம் மேற்கொள்ளும் நிலையில் உச்சக்கட்ட பாதுகாப்பு. நாட்டின் முக்கிய பிரச்சினைகளிலிருந்து மக்களை திசை திருப்ப பாஜகவும் பிரதமர் மோடியும் முயற்சி. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. நமது மரபணுவிலேயே சனாதன தர்மம் நிறைந்துள்ளது. சனாதனத்தை வெகு விமர்சையாக கொண்டாடும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று ஆளுநர் RN Ravi பேச்சு. தமிழகத்தில் 20,322 அரசு பள்ளிகளில் இணைய வசதி. 519 கோடி செலவில் நவீன ஆய்வகங்கள், ஸ்மார்ட் வகுப்பறைகள் அமைப்பு. அரசு பணி தேர்வுகளில் தமிழ் மொழித்தாளில் 40% மதிப்பெண் பெற்றால் மட்டுமே பொது அறிவு, திறன் அறிவு தேர்வு மதிப்பீடு. தமிழக அரசின் அரசாணையை உறுதி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். புதுச்சேரியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு ஜூன் 12ஆம் தேதி வரை விடுமுறை நீட்டிப்பு. வெயில் தாக்கம் எதிரொலியாக பள்ளிக் கல்வித்துறை அறிவிப்பு. ஆபாச வீடியோ விவகாரத்தில் வெளிநாட்டில் பதுங்கிய பிரஜ்வல் ரேவண்ணா இந்தியா திரும்பினார். பெங்களூரு விமான நிலையத்தில் கைது செய்த காவல்துறை. தமிழ்நாட்டில் வரும் 1ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு. தென் தமிழகத்தின் சில பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.